வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
மாநில அளவிலான கலைத்திருவிழா போட்டிகளின் தேதிகள் அறிவிப்பு. மாநில அளவிலான கலைத்திருவிழா போட்டிகளின் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு 3/12, கோயம்புத்தூரை அடுத்துள்ள பகுதிகளுக்கு, திருப்பூர் சார்ந்த பகுதிகளுக்கு 4/12/2024, ஈரோடு, நாமக்கல் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நடைபெறும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. கல்லூரி ஆசிரியர்கள் மறு நியமனம் தொடர்பான அரசாணை வெளியீடு. அரசு, அரசு உதவி பெறும் கலை கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் ஓர் கல்வியாண்டின் இடையில் வயது முதிர்வின் காரணமாக ஓய்வு பெறும் நிலை எழும்பொழுது மாணவர்களின் கல்விக்கு இடையூறு ஏற்படும் என்ற காரணத்தால் அவ்வாசிரியர்களை வயது முதிர்வு மாதம் ஓய்வு பெற அனுமதித்து மீண்டும் அக்கல்வியாண்டின் இறுதி வரை மறு நியமனம் செய்யும் முறை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் 575 விரிவுரையாளர் பணியிடங்கள் காலி. அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் 575 விரிவுரையாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு டிஆர்பி இணையதளத்தை பார்க்கலாம். தேர்வுகள் தொடர்பான விவரங்கள் தேர்வர்கள் அறிந்து கொள்ள டிஎன்பிஎஸ்சி டெலிகிராம் சேனல். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தமிழக அரசு துறைகளில் காலியாக இருக்கும் பணியிடங்களுக்கு தேர்வுகள் நடத்தப்பட்டு அதன் வாயிலாக தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். மேலும் விவரங்களுக்கு www.tnpsc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரசு பள்ளிகளில் ரூபாய் 74,527 கோடியில் உள்கட்டமைப்பு வசதி பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. நபார்டு வங்கியின் நிதி உதவியுடன் அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ள ரூபாய் 74,527 கோடிக்கு அரசு அனுமதி வழங்கியுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.